Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் சிறப்பு குழந்தைகளை பெற்ற ஒரு வங்கி மேலாளரின் மன பாரத்தை குறைத்த நம் மகா பெரியவாவை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு வங்கி மேலாளர் தனக்கு என்ன மனக்குறை என்றாலும் காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரியாரை, அதாவது மகா பெரியவாளை நேரில் சந்தித்து தனது குறைகளை கொட்டி தீர்த்து விடுவார். அன்றும் அதுபோலவே காஞ்சி மடத்திற்கு சென்றார். மனதில் இருந்த நெடுநாளைய பாரத்தை இறக்க காஞ்சி மடத்திற்கு சென்றார். அங்கே அவரைப் போலவே பலரும் தங்கள் மனவேதனையை பெரியவாளிடம் தெரிவித்து ஆறுதல் மருந்தையும் கவலையிலிருந்து விடுபடுவதற்கான மார்க்கத்தையும் பெற்று கொண்டிருந்தார்கள். அவருடைய முறையும் வந்தது. அவர் மகா பெரியவாளை பார்க்க, மகா பெரியவா அந்த வங்கி மேலாளரை பார்க்க, அந்த மணித்துளியிலேயே அவர் வெடித்து அழுது விட்டார், கதறினார். பக்கத்தில் இருந்தவர்கள் அவர் கையை பிடித்து வெளியேற்றக்கூட முயற்சி செய்தார்கள். ஆனால் பெரியவாளோ அவர் அழுது தீர்க்கட்டும், பாரம் இறங்கும் என்று சொல்லிவிட்டார். அவர் அழுது முடித்து அமைதி அடைந்தார். இப்பொழுது உன் துன்பத்தை சொல் என்றார் மகா பெரியவா. அந்த வங்கி மேலாளர் சொன்னார், எனக்கு இருப்பது இரண்டே குழந்தைகள், இரண்டுமே மூளை வளர்ச்சி குறைந்தவை. இவற்றை வளர்க்க நானும் என் மனைவியும் போராடுகிறோம். எங்கள் வாழ்க்கையே நரகமாகிவிட்டது என்று சொல்லி கதறி அழுதார். அப்பொழுது மகா பெரியவா அவர் அழுது அமைதி அடையும் வரை விட்டுவிட்டு சொன்னார், இந்த குழந்தைகள்தான் கடவுளின் குழந்தைகள். இவர்கள் நிச்சயமாக எந்த காலத்திலும் எந்த பாவமும் செய்யப்போவது இல்லை. இத்தகைய குழந்தைகளை எப்படிப்பட்ட பெற்றோரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதை இறைவன்தான் தீர்மானிக்கிறான். உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறான். இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஒப்பற்ற இதயம் இருக்க வேண்டும். நீ அழுவதில் பயனில்லை. இந்த இரண்டு குழந்தைகளும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த வரம் என்று சொன்னார். அந்த நிமிடத்திலேயே அந்த வங்கி மேலாளர் தன் பாரம் குறைந்து கடவுள் தந்த அந்த குழந்தைகளை பாசத்துடன் வளர்க்க ஆரம்பித்தார். இதை அந்த வங்கி மேலாளர் தன் நண்பரிடம் சொல்லிய பொழுது அவர் கண்களில் மட்டுமல்லாமல் அந்த நண்பரின் கண்களிலும் கண்ணீர் துளிர்த்தது. அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.